ஃப்ரெண்ட்ஸ், Indian Oil துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 400 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு போஸ்டிங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதிகபட்சமாக 1,05,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 21 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Oil Corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங் தான். உங்களுக்கு ஒரு பர்மனன்ட் government job தான். நான் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பிஎன்டிஓ டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் பிஎன்டிஓ அண்ட் ஓஎம் அந்த கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்கு வந்து பாருங்கள் அதுலேயே வந்து உங்களுக்கு ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஜூனியர் குவாலிட்டி கண்ட்ரோல் அனலிஸ்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் ஃபயர் அண்ட் சேஃப்டிக்குமே வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தோன்னா 400 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே உங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குமே உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்னா அதில் வந்து பாருங்கள் எஸ்ஆர்பிஎல்னு சொல்லி தமிழ்நாடுன்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் வந்து மெக்கானிக்கலுக்கும் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் அதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் தமிழ்நாட்டில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து இங்கே தனித்தனியாக வந்து எந்தெந்த ஸ்டேட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, எங்கே வந்து போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டில் வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் chemical engineering, petro chemical engineering, so chemical technology, refinery, அதுக்கப்புறம் பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பிஎஸ்சியில் வந்து maths, physics, chemistry, industrial chemistry இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் பிஎன்டி கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் இல்லைனா எலக்ட்ரிக்கல் இல்லைனா டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், அப்படி இல்லைனா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐயில் வந்து ஃபிட்டர் ட்ரேட் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் maths, physics, chemistry, industrial chemistry இந்த மாதிரி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்லேயே வந்து உங்களுக்கு நிறைய ட்ரேட் இருக்குது. அந்த அந்த ட்ரேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இங்கே தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஜூனியர் குவாலிட்டி கண்ட்ரோல் அனலிஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லைனா இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி இல்லைனா வந்து மேக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஜூனியர் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட்டில் வந்து பாருங்கள் ஃபயர் அண்ட் சேஃப்டிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ இது வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் கம்பல்சரி. அதே மாதிரி வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஹைட் வந்து 165 சென்டிமீட்டர் இருக்கணும், ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா 81 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ வெயிட் வந்து பாருங்கள் 50 kg வந்து இருக்கணும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு விஷன் ஸ்டாண்டர்ட்ஸ், அதுக்கப்புறம் மெடிக்கல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க அந்த ஃபயர் அண்ட் சேஃப்டி கேட்டகரிக்கு மட்டும்.
ஸோ இதை தவிர வந்து பாருங்கள், உங்களுக்கு பைப்லைன் டிவிஷனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்குமே வந்து பாருங்கள் இங்கே குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தால் அதுக்கு மோஸ்ட்டாக வந்து எலிஜிபிள். டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரேடுமே இங்கே கொடுத்துருக்காங்க. அந்தந்த ட்ரேட் வைஸாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி டெக்னிக்கல் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் 10th முடிச்சு ஐடிஐ முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அது ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா இங்கே தனித்தனியாக இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்தெந்த போஸ்டிங்ஸ்க்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து தான் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ண போகிறீங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சமாக 26 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிடபிள்டியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட் இல்லைனா வந்து ஃபிசிக்கல் வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு ஸ்கில் இல்லைனா ஃபிசிக்கல் வந்து இருக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே கம்பல்சரியாக வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள், 100 கொஷின்ஸ் வந்து வரும். 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ அதுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இந்த இடத்துல மேலேயே வந்து பாருங்கள் டாப்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது ரெஃபனரி டிவிஷன் இந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களுக்கு 25,000லேருந்து 1,05,000 ரூபாய் சேலரி வந்து வரும். பைப்லைன் டிவிஷனில் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 25,000 23,000லேருந்து உங்களுக்கு வந்து 78,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி ஸோ இங்கே மேலே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். அது வந்து பாருங்கள் பே, அதுக்கப்புறம் பெர்க்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். House rent allowance, medical allowance, உங்களுக்கு வந்து ட்ராவல் அலவன்ஸு, அதாவது டிஏ இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கான அலவன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபீஸ் நான் சொன்ன பற்றில ஃபீஸ் இல்லாத கேட்டகரி நான் சொல்லியிருப்பேன். ஃபீஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா 300 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.